மலை கிராமங்களுக்கு மின்வயர்கள் கேபிள் வழித்தடமாக மாற்ற வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். மின்வாரியத்தினுடைய நிதிநிலைக்கு ஏற்ப அரசு பரிசீலிக்கும்.
மாண்புமிகு உறுப்பினர் ஜி கே மணி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பென்னாகரம் தொகுதி உட்பட்ட பகுதிகள் என்பது மலைகளும் காடுகளும் நிறைந்த பகுதி.
அடுத்தடுத்து நீங்களா அவங்களா?
அந்த பகுதியில் மின்சாரத்துறையை நிர்வகிப்பதற்கு நீண்ட காலமாக கோட்ட கோட்ட பொறியாளர் டிஇ பணியிடம் காலியாக இருக்கிறது. அதை நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்தி கேட்டுக்கொள்வதோடு, இந்த பகுதியில் மின் இணைப்புகள் அதிகமாக இருக்கின்ற காரணத்தாலும் போக்குவரத்து வசதிகள் குறைவாக இருக்கின்ற காரணத்தாலும் ஏழை மக்கள், விவசாயிகள் நலன் கருதி குறிப்பாக நாகதாசம்பட்டி, பென்னாகரத்திலிருந்து ஐந்தாவது மைலிடம், சித்திரப்பட்டி, திருமல்வாடி ஆகிய நான்கு இடங்களில் மின்வாரிய அலுவலகம், பிரிவு அலுவலகம், செக்ஷன் ஆஃபீஸ் துவக்க வேண்டும் என்று கருத்துருக்களும் அனுப்பப்பட்டு நிலுவையில் உள்ளது. அதை இந்த நடப்பாண்டிலேயே அமைச்சர் நிறைவேற்றுவார்களா என்பதை தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, பென்னாகரம் தொகுதியில் புதிதாக தொடங்கப்பட்ட இ அலுவலகத்திற்கு இன்னும் ஒரு வார காலத்தில் முழுமையாக பணி அலுவலர்கள் நியமிக்கப்பட்டு பணியமர்த்தப்படுவார்கள் என்பதை மனு பேரவைத் தலைவராக தெரிவித்துக் கொள்கிறேன். நான்கு பிரிவு அலுவலகம் வேண்டும் என்று கோரிக்கையை வைத்திருக்கின்றார்கள். துறைக்கு அந்த கருத்துருவும் வரப்பெற்றிருக்கின்றன. எனவே இந்த ஆண்டு எந்தெந்த அலுவலகங்கள் முன்னுரிமை அடிப்படையில் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் என்று மாண்பு முதலமைச்சருடைய அனுமதிகளை பெற்று அது விரைந்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் அசோக்குமார்.